அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Inbatamizh information sharer academy. UGC-NET June 2024 ஏற்கனவே இந்த எக்ஸாமினேஷன் நடத்தப்பட்டு சில காரணங்களால் ரத்து செய்யப்பட்டது. நேற்று 28/8/2024 அன்று ஷிஃப்ட் 2ல் வந்து தமிழ்த்தாள் வந்து நடைபெற்றது. அதோடைய வினாத்தாள் வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்பத்தமிழ் புலனக்குழுவில் வந்து கருத்துக்கள் வந்து கேட்டிருந்தோம். அதை வந்து அவங்க வாக்குகள் மூலமாக தெரிவித்திருக்காங்க. இதோ அவர்களின் வாக்குகள் இங்கே காட்டப்படுகின்றது. இரண்டு தாளும் கடினம் அப்படின்னு சொல்லி 11 பேர் வந்து வாக்கு அளித்திருக்காங்க. தமிழ் பகுதி நடுத்தரமாக உள்ளது அப்படின்னு சொல்லி 8 பேர் வந்து வாக்கு கொடுத்துருக்காங்க. தமிழ் பகுதி எளிமையாக இருந்தது என்று 7 பேர் வந்து வாக்களித்திருக்காங்க. ஆங்கிலம் கடினமாக இருந்தது என்று 6 பேர் வாக்களித்திருக்காங்க. ஆங்கிலம் நடுத்தர நிலையில் இருந்தது என்று சொல்லி 6 பேர் வந்து வாக்கு கொடுத்துருக்காங்க. ஒட்டுமொத்தமாக தமிழ்த்தாளை பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்தது என்று கேட்டதற்கு சிறப்பாக இருந்தது என்று கூறி 5 பேர் வந்து வாக்கு கொடுத்துருக்காங்க. இப்படி பல பேர் பலவாறான உங்களுடைய வாக்குகளை வந்து நீங்கள் தெரிவிச்சிருக்கீங்க. தேர்வு குறித்த மதிப்பீடுகளையும் கருத்துக்களையும் வழங்கியிருக்கிறீங்க. உண்மையில் இந்த தேர்வு எப்படி இருந்தது, எவ்வாறான வினாக்கள் கேட்கப்பட்டன, எந்த மாதிரியான அணுகுமுறையில் நீங்கள் அதை கையாண்டீர்கள் போன்ற விடயங்களை வந்து முனைப்புடன் முன் வந்து எனக்கு பர்சனலாக பகிர்ந்திருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. என்ற முறையை விடவும் இந்த முறை வந்து நீங்கள் வந்து அதிக ஈடுபாடோட ஒரு 4-5 பேர் வந்து அதிகப்படியான வினாக்களை வந்து எனக்கு தனிப்பட்ட முறையில் வந்து எனக்கு பகிர்ந்திருக்கிறீங்க. அகிலா, ஆகாஷ், ரேகா, சௌமியா இவங்க எல்லாருமே அதிகப்படியான வினாக்களை பகிர்ந்து நமக்கு உதவி செஞ்சுருக்காங்க. மாதிரி அதிகப்படியான வினாக்களை நல்கிய அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். 50% வந்து எளிதாக இருக்கிறது, 50% வந்து கடினமாக இருக்கிறது. உள்ளார்ந்து துழாவி தோண்டி துழாவி கேட்கப்பட்ட வினாக்களாக இருக்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. இது பிரிட்டானியா 50-50 பிஸ்கெட் மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி. இப்படி ஏன் கேட்கப்பட்டது அப்படின்னா, பிஎஸ்டி சேர்க்கைக்கு யூஜிசி நெட் தேர்வை தான் வந்து என்ட்ரன்ஸாக கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி யூஜிசி நெட் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் பிஎஸ்டி சேர்க்கைக்கும் எழுதுகிறவங்களும் இருப்பாங்க, பிஎஸ்டி சேர்க்கைக்கும் போகிறவங்க விருப்பப்படுறவங்களும் இருப்பாங்க. ஸோ அதற்கேற்ற மாதிரி வினாத்தாள் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரியான வினாக்கள் வந்து எடுத்திருக்காங்க. 50% வந்து எளிதாக இருக்கின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து அடிப்படை வினாக்கள் அதிகமாக ஏற்றப்பட்டு இருக்கிறது. காரணம் இதுவே அதுக்கு மைய காரணமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இப்போ நாம் வந்து இப்போது மாணவர்கள் நினைவில் அடிப்படையில் நம்முடன் பகிர்ந்து கொண்ட வினாக்களை நாம் வந்து ஒவ்வொன்றாக காணலாம். இதுதான் மாணவர்கள் அளித்துள்ள வினாக்கள். அதில் வந்து சில ரெப்பிட்டேஷனும் சில கொஷின்ஸ் வந்து ரெப்பிட்டேஷன் ஆகுது. முதல்ல அந்த வினாவை யார் அளித்தார்களோ அவங்கள மட்டும் அந்த அந்த வினாக்களை போட்டுட்டு ரிப்பிட்டேஷன் ஆகிற கொஸ்டின்ஸ் எல்லாம் விட்டுட்டேன். அது வந்து வினாக்களில் கூட சில திருத்தங்கள் இருக்கலாம். அவர்கள் நினைவில் அடிப்படையில் கொடுத்த வினாக்கள் இவை. நமக்கு முதல் வினாவாக அமைவது கண்ணாடியில் கந்தனை முருகனை கண்டவர் வள்ளலார். அடுத்தது நிகண்டு சம்பந்தமாக நமக்கு தொடர்ந்து கேள்விகள் கேட்டுட்ருக்காங்கன்றது தெரியும். ஏற்கனவே வந்து போன முறையும் வந்து ஜூனில் எக்ஸாமில் நடந்த கேள்விகளிலும் நிகண்டு சார்ந்த கேள்விகளை நம்ம பார்க்க முடிந்தது. டிசம்பர் 2023 தேர்வுகளிலும் நம் நிகண்டு சார்ந்த கேள்விகளை பார்க்க முடிந்தது. அதை தொடர்ந்து இந்த ரீ எக்ஸாம்லேயும் இந்த நிகண்டு சார்ந்த கேள்விகளை நம்ம பார்க்க முடிகிறது. அப்போ நிகண்டு சார்ந்த கேள்விகளுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்க வேண்டும், எவ்வளவு கவனம் செலுத்த வேண்டும் என்பதை இந்த வினாவின் மூலம் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அடுத்தது பாரதி என்ற திரைப்படத்தை இயக்கியவர் ஞானசேகரன் என்பதுதான் சரியான விடை. சூத்திர வடிவில் அமைந்த நிகண்டு அகராதி நிகண்டு அப்படின்றது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். சிலப்பதிகார புகார் காண்ட காதைகளை நிரல்படுத்துக கேள்வியில் இந்த மாதிரி அடிப்படையாக ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. காதைகளை நிரல்படுத்தும் வகையில் இந்த கேள்வி அமைந்துள்ளது. ரொம்ப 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 அருமையான வினாவும் கூட. திரைப்பாடல்கள் அதை எழுதிய கவிஞர்களை பொறுத்துக கேள்வியில் கேட்டிருக்காங்க. வாலி, கண்ணதாசன், வைரமுத்து என்ற ஆசிரியர்களை கொடுத்துவிட்டு அவர் எழுதிய பாடலிலிருந்து முதல் வரியை கொடுத்து கேட்கப்பட்டுள்ளதாக இவர்கள் வந்து கூறுகிறார்கள். மேலை நாட்டு பெண்ணிய திறனாய்வாளர்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மேலை நாட்டு பெண்ணிய திறனாய்வாளர்கள் யார் யார் அப்படின்றது கொடுத்து அவங்கள பற்றி பொறுத்துக்க கேள்வியில் கேட்டிருப்பதா இவங்க சொல்கிறாங்க. முதலாம் ராசராசனின் மனைவி அல்லது பட்டத்து அரசியின் பெயர் என்னவென்று கேட்குறாங்க. உலக மகாதேவி என்பதுதான் விடை. நாவி என்ற வலைத்தளம் எந்த பர்பஸ்க்காக இருக்கிறது, அதாவது எந்த குறிக்கோளுக்காக எந்த நோக்கத்திற்காக பயன்படுகிறது அப்படின்றத கேட்டிருக்காங்க. வல்லின எழுத்துக்களை சரி செய்தல் அப்படின்னு தான் நினைக்கிறேன். நம் அன்றாட வாழ்வில் பயன்படுத்தக்கூடிய லவங்கத்துக்கு கிரேக்க பெயர் என்னன்றதை கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அருமையான வினாவும் கூட. லவங்கத்துக்கு கிரேக்க பெயர் எங்கேருந்து வந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கே கே பிள்ளையின் தமிழக வரலாறும் பண்பாடும் என்ற நூலிலிருந்து தான் இவ்வகை வினாக்கள் வந்து எடுக்கப்பட்டு இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது தொல்காப்பியத்தில் வழக்கில்லாமல் எழுத்தில் மட்டுமே பயன்படும் ஓம உருபுகள். இதே போன்று ஒரு கேள்வி. தொல்காப்பியர் குறிப்பிடும் செய்யுளில் மட்டும் பயன்படும் உருபுகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது ரெண்டும் ஒன்றா அப்படின்றது ஒரு குழப்பம். சம்பந்தர் பெற்ற நாணத்தை வரிசைப்படுத்த சொல்லி கேட்டிருக்காங்க. கலை நாணம், மெய் நாணம், சிவநாணம், ஓங்கிய நாணம். இது இந்த கேள்வி வந்து இந்த கேள்வியெல்லாம் வந்து கொடுத்தவர் பார்த்தீங்கன்னா அகிலா அவர்கள் வந்து தந்திருக்காங்க நமக்கு. ஆகாஷ் அவர்கள் வந்து கொடுத்துருக்க கேள்வி இவை. அதில் பாருங்கள், மதுரை காஞ்சியின் பாட்டுடை தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதாக சொல்கிறார் அவர். அடுத்தது முல்லை நில விலங்குகள் மான், மயில் அப்படின்னு சொல்லிட்டு அதை அந்த ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணுற மாதிரி கேட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து முருகனின் வாகனம் அப்படின்னு எது அப்படின்னு இவற்றுள் எது சரி அப்படின்னு என்பது போல கேட்டிருக்கு. மிக நெருக்கமாக தெரியக்கூடியது மயில் தெரியும், மயில், சேவல் இதெல்லாம். இந்த ரெண்டை நீங்கள் கண்டுபிடிச்சிருந்தாலே இன்னொரு ஆப்ஷன் என்னன்றதையும் நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கலாம். சைவ குறவர்களினுடைய பெயர் மார்க்கம். ரெண்டுத்துமே வரிசைப்படுத்துமாறு பொறுத்துக கேள்வியில் இதை கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். திரைப்பட ஆய்வு மையம் இந்தியாவில் அமைந்துள்ள மூன்று இடங்கள் கொல்கத்தா, டெல்லி, சென்னை, ஹைதராபாத் இவற்றுள் சரி அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்தது நம் குழுவிலிருந்து சௌமியா அவர்கள் பகிர்ந்து கொண்ட வினாக்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சங்க நூல்களை அடிவரை அடிப்படையில் ஏறுமுகமாக வரிசைப்படுத்துதல். இஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, மலைபடுகடாம், பொருநாராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பொருநாராற்றுப்படை அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு பொருநாராற்றுப்படை கரிகாலனின் சிறப்பை கூறுகிறது. 48 அடிவரையறை கொண்டது. 10 பாட்டில் மிகவும் சிறிய நூல், இது மாதிரியெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 10 பாட்டில் மிகவும் சிறிய நூல் என்பது தான் சரி அல்ல என்பது தெரியும். இதை ஆட் ஒன் அவுட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை மட்டும் தவிர்த்துட்டு மீதி எல்லாமே சரியாக இருந்திருக்கும். தேர்வை பொறுத்த வரைக்கும் நிறைய எழுதியவர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னவென்றால், ஒரு ஆப்ஷனை ஏதாவது ஒரு ஆப்ஷன் இல்லை ரெண்டு ஆப்ஷனை கண்டுபிடிச்சிட்டாலே அந்த விடை வந்து தெரிந்து விடுகிறது ஐயான்னு சொல்கிறாங்க. அதனால் ஏதாவது ஒரு விடையை கண்டுபிடிக்கும் அளவிற்காவது நம்மளுடைய ப்ரிப்பரேஷன், நம்மளுடைய தயாரிப்பு இருந்தால் மட்டுமே அது முடியும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள் என்ற புதினத்தில் வரும் நடிகையின் பெயர் அல்லது கதாபாத்திரத்தின் பெயர் லட்சுமி என்று இணையத்தில் கிடைக்கக்கூடிய விடையாக இருக்கிறது. தெய்வச்சிலையார் அப்படின்னு கொடுத்துட்டு தெய்வச்சிலையார் வந்து பொருளதிகாரத்துக்கு உரை எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. முரண்பட்ட ஒரு கருத்து. தெய்வச்சிலையார் வந்து சொல்லுக்கு மட்டும்தான் உரை எழுதியிருக்கார். இளம்பூரணர் நச்சினார்க்கினியரின் காலத்திற்கு முற்பட்டவர் தெய்வச்சிலையார் அப்படின்றாங்க. அது சரியான கூற்றா அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஓமைகளை பயன்படுத்தவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் டி அவங்களுக்கு தெரியல போல. பஞ்சவர்ணம் என்ற இயற்பெயர் கொண்டவர். நமக்கு வந்து இயற்பெயர், சிறப்பு பெயர் இதிலிருந்து ஏதேனும் ஒரு வினாவாவது கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த வகையில், அந்த அடிப்படையில் இளம்பிறை அவர்களுடைய இயற்பெயர் வந்து பஞ்சவர்ணம். அந்த கேள்வி வந்து இங்கே கேட்டிருக்காங்க. திறனாய்வுகளும் திறனாய்வாளர்களும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. மார்க்சிய திறனாய்வு, பின்னவீனத்துவ திறனாய்வு, உளவியல் திறனாய்வு அப்படின்னு சொல்லிட்டு அந்த திறனாய்வுகளை கொடுத்துட்டு அந்த திறனாய்வாளர்களை வந்து பொருத்த சொல்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. பொறுத்துக்க கேள்வியில் இந்த கேள்வி கேட்கப்பட்டதாக சொல்கிறாங்க. அடுத்தது இந்தியாவில் ஆட்சி புரிந்த வெளிநாட்டவர்களை கால நிரல்படுத்துக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த டிசம்பர் 2022 இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. திரும்பவும் அந்த கேள்வி வந்து ரிப்பீட் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆப்ஷன்ஸில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கலாம், பட் இந்த கேள்வி வந்து கேட்கப்பட்ட கேள்வி. சோழனின் மகனான நல்லடியை பற்றி கூறும் நூல் அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து புறநானூறு அப்படின்றாங்க. அவங்க அளித்துள்ள விடை புறநானூறு. கம்பராமாயணத்தின் திருப்பு முனையாக இருந்தவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கூனி, கைகேயி, சூர்பனகை இந்த 3 பேர் தான் வந்து கம்பராமாயணத்தின் திருப்புமுனையாக இருந்தவர்கள் அப்படின்றது நமக்கு தெரியும். வரிசைப்படுத்துக கொடுத்துருக்காங்க. கலிங்கத்து பரணியில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெசிஃபிக் என்னன்னா பாடியது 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 பாடியதுன்னு அப்படின்னு முடியும். களம் பாடியது, காடு பாடியது, தேவி பாடியது, பேய் பாடியது அப்படின்னு முடியும். இதுதான் கலிங்கத்து பரணியில் இருக்கக்கூடிய அந்த விடயம். இதை வந்து அந்த அடுத்தது களவில் கூற்றுக்குரியவர்களாக தொல்காப்பியர் கூறுவனற்றுள் சரியானவை. இதில் வந்து பாங்கன், கூத்தன், விரலி, செவிலின்னு கொடுத்துருக்காங்க. இதில் இவற்றுள் சரியானவை எது அப்படின்னு கேட்குறாங்க. நூலின் முகப்புரை ஆசிரியர் மாணவர்களை பற்றி குறிப்பிட்டுள்ள இலக்கண நூலார் யார் அப்படின்றத நம்ம இங்கே தெரிவுபடுத்தி காட்டணும். அடுத்தது விண்டோஸ் 1 என்பதை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு வினா. திரைப்படங்களை கால வரிசைப்படுத்துக அப்படின்னு கேட்டிருக்காங்க. விக்ரம், பசி, தியாக பூமி, முள்ளும் மலரும் இந்த திரைப்படங்களை வந்து கால வரிசையில் நிரல்படுத்துமாறு கேட்டிருக்காங்க. அடுத்தது பல்லவர் கால நாணயங்கள் என்ற நூல்களின் ஆசிரியர்களை கால நிரல்படுத்துக அப்படின்னு கேட்டிருக்காங்க. எஸ் ராமகிருஷ்ணன் நாவலின் இவற்றுள் எது சரி? உருப்பசி, நெடுங்குளம், யாமம் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ரேகா அவர்கள் நம்முடன் பகிர்ந்து கொண்ட வினாக்கள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். அதில் குதம்பை எவ்வகை அணிகலன் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டதாக சொல்கிறாங்க. குரவை கூத்து ஆடியவர்கள் நிரல்படுத்துக அப்படின்னு கேட்டதாக சொல்கிறாங்க. கா பஞ்சாங்கம் திறனாய்வு வரலாறுலேருந்து அதில் பொருளடக்கத்தை வந்து நிரல்படுத்துமாறு கேட்டிருக்காங்க. அதில் வந்து அழகியல், பின்னவீனத்துவம் இது போல கொடுத்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டுகளும் ஆசிரியர்களும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதை வந்து பொறுத்துக பகுதியில் கேட்டதாக சொல்கிறாங்க. நிகண்டுகளை கொடுத்துட்டு ஆசிரியர்கள் கொடுத்துட்டு நிரல்படுத்துமாறு கேட்டதாக சொல்கிறாங்க. ஒரு நிகண்டு கொடுத்துட்டு அதோடைய வேறு பெயர் காண்க. அதாவது நம்ம சூத்திர வடிவில் அமைந்த நிகண்டு என்ன நிகண்டு அப்படின்றது தான் அகராதி நிகண்டு. அதை அப்படி கேட்டதாக நம்ம சொல்லியிருக்கோம். குரங்கணி தொடை இது போன்று 3 பொறுத்துக வினாக்கள் கேட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருப்பாணாவர் ஆழ்வார் பாடியது பார்த்தீங்கன்னா அமலாதி பிரியன் அப்படின்ற நூலை வந்து பாடியிருக்காங்க. கொடாமொழியோ தொடாமொழியோ தெரியல, அது தொடர்பான ஒரு வினா ஒன்று வந்திருக்கு அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இது வந்து திராவிட மொழிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அழகுல இருந்து இந்த கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கிறது. கதாபாத்திரம் தொடர்பாக ஒரு பாடல் வரி கொடுத்துட்டு கேட்டிருக்காங்க. அது வந்து எங்கே இடம்பெற்றிருக்கிறது பார்த்தீங்கன்னா மணிமேகலையில் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்த கேள்வி நிறையொன்றிய ஆசிரியர் தலையில் வருவன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விகள் கேட்டதாக சொல்லியிருக்காங்க. கல்வி இதழ்கள் தொடர்பாக ஒரு வினா வந்துள்ளதாக கூறியிருக்கிறாங்க. சாமி அப்படின்ற இதிலிருந்து கேட்டதாக அவர் கொடுத்த தரவு இது.
நவீன இலக்கிய பகுதியிலிருந்து பாடலை படித்து வினா அமைந்திருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதய தாரகை இதழ் நடைபெற்ற இடம் எது அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. செந்தமிழ் செல்வி செந்தமிழ் கால நிரல் படுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உவமையின் நிலைக்களன்கள் அப்படின்னு கொடுத்துட்டு காதல், பொருள், நிலம், காப்பியர் நூற்பா இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம நிரல்படுத்தணும். சிந்தாமணியின் உரை தொடர்பாக ஒரு வினா வந்து கேட்டதாக சொல்லியிருக்காங்க. அணி சார்ந்த வினாக்கள் வந்து 2 இடம்பெற்றிருந்ததாக கூறியிருக்காங்க. என் பேராயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். இது வந்து மணிமேகலையில், மணிமேகலைன்னு சொன்னாலும் சொல்லலாம், சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதில் வந்து இடம்பெறக்கூடியவர்களை பற்றி ஒரு கேள்வி வந்து வினா வந்து கேட்கப்பட்டுள்ளதாக நமக்கு சொல்கிறாங்க. அது வினா 100 வினாக்கள் வந்து தமிழில் வந்து கேட்கப்படும். இந்த 100 வினாக்களில் 52 கேள்விகள் வந்து மாணவர்களுடைய நினைவில் அடிப்படையில் இருந்ததை வைத்து, அவங்களுடைய எண்ணத்தில் இருந்ததை வைத்து இங்கே நமக்கு வந்து அளித்திருக்காங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய விஷயம். இவ்வளவு வினாக்கள் அவங்களுடைய நினைவில் இருக்கிறது என்றால் அந்த அளவுக்கு அந்த கேள்வி உன்னிப்பாக ஊன்றி படித்திருக்க வேண்டும், அல்லது அந்த கேள்வி அவர்களுக்கு ரொம்ப பிடித்தமான கேள்வியாக இருந்திருக்க வேண்டும் என்பதுதான். இவ்வளவு கேள்விகள் வந்து அவங்களுக்கு தெரிந்திருக்கிறது என்பது ரொம்ப ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். இதில் வந்து 4 பேர் வந்து முனைப்புடன் செயல்பட்டு நமக்கு உதவி பண்ணியிருக்காங்க. இந்த 4 பேரும் வினாக்கள் மட்டும் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய தேர்வு குறித்த கருத்துக்களையும் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. தேர்வில் வந்து வினாக்கள் வந்து எப்படியெல்லாம் இருந்தது, எந்த மாதிரியெல்லாம் கேட்கப்பட்டு இருந்தது, எந்தெந்த பின்னணியில் இருந்தெல்லாம் கேள்விகள் வினாக்கள் கேட்கப்பட்டு இருந்தன என்பதை பற்றியெல்லாம் நமக்கு அவங்க வந்து பர்சனலாக எனக்கு வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அவங்க சொன்னதெல்லாம் வச்சு நான் ஒன்று சொல்ல போகிறேன். தேர்வு எப்படி இருந்தது, உண்மையில் எப்படி இருந்தது அப்படின்றத பற்றி நம்ம பேச போகிறோம். உண்மையில் இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறது, ரொம்ப நல்ல தேர்வுன்னு தான் சொல்லணும். இந்த தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் அடிப்படை வினாக்களே வந்து அருமையாக இருந்திருக்கிறது அப்படின்றத நம்ம பாராட்டக்கூடிய விஷயம். ஏன்னா அடிப்படையிலிருந்து கேட்டிருக்காங்க. ஒரு 50% அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கடினமாக இருந்தது, உள்ளே போயிட்டு நாங்கள் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்குது. அது வந்து நல்லா உள்ளார்ந்த கேள்விகள். யூஜிசி நெட்டை பொறுத்த வரைக்குமே நாம் காலங்காலமாக பார்த்து கொண்டு வருவது இப்போ பார்த்தீங்கன்னா ரீசன்ட் ட்ரெண்டில் இருக்கக்கூடிய விஷயம். 2 டிசம்பர் 2022 எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நீங்கள் யூஜிசி நெட்டை பொறுத்த வரைக்குமே நீங்கள் உள்ளார்ந்து படித்திருக்க வேண்டிய விஷயமாக தான் இருக்கும். இன்னும் அணுகி அணுகி நுணுகி நுணுகி தரவுகளை நீங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும், படித்து வைத்திருக்க வேண்டும், படித்து தெரிந்திருக்க வேண்டும். அது மாதிரி ஒவ்வொரு டேட்டாஸும் ரிவிஷன், ரிப்பீட், ரிவைஸ் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயத்தை நீங்கள் கேதர் பண்ணி வச்சுருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இந்த வினாக்கள் வந்து அமைகிறது அப்படின்றது தெரியுது. இப்போ நிகண்டுகள் கொடுக்குறாங்க, நிகண்டுகளை கால வரிசைப்படுத்துக, அதனுடைய இயற்பெயர் சொல்லுங்க, அவருடைய ஆசிரியர் பெயர் சொல்லுங்க, அது உட்பகுப்புகளை நிரல்படுத்துக, அதில் இருக்கக்கூடிய உயிர்களை நிரல்படுத்துக, தாவரங்களை நிரல்படுத்துக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது மாதிரி கேட்குறாங்க, இந்த பின்னணியிலேருந்து கேட்குறாங்கன்றதை நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் வரீங்க. ஸோ அப்போ ஏற்ற மாதிரியான நீங்கள் தயாரிப்புகளில் ஈடுபடணும். ஸோ அந்த நிகண்டுகள் ஒரு நிகண்டு மட்டும் படிக்க முடியாது. என்னென்ன நிகண்டுகள் இருக்கோ அந்த நிகண்டுகள்லாம் எடுத்துக்கிட்டு அதை எடுத்துக்கிறீங்க அப்படின்னும் போது அதில் வந்து அடிப்படை தகவல்களை முதல்ல பார்க்கணும். எந்த பகுதியாக இருந்தாலும் சரி, அது சங்க இலக்கியம் தொட்டு தமிழும் பிறத்துறை வரைக்குமே அடிப்படை தகவலில் ரொம்ப தீர்க்கமாக தெளிவாகவும் உங்களுடைய முடிவு இருப்பதாக அந்த விடை கொடுப்பதாக இருக்க வேண்டும். மாதிரியான தயாரிப்புகளில் நீங்கள் வந்து ஒவ்வொரு கேள்வியும் நோக்கும் போது பாருங்கள், ஒவ்வொரு கேள்வியும் எப்படி எப்படி எந்தெந்த பின்னணியில் கேட்கப்பட்டு இருக்கிறது அப்படின்னு பாருங்கள். ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள் என்ற புதினத்தில் வரும் நடிகையின் கதாபாத்திரம் தொடர்பான கேள்விகள் வந்து நவீன இலக்கியத்தில் மட்டும் இடம்பெறவில்லை. இதே கேள்வி காப்பியத்திலும் ஒரு கேட்கப்படுகிறது, இதே கேள்வி சங்க இலக்கியத்திலும் கேட்கப்படுகின்றது. அப்புறம் கதாபாத்திரம் தொடர்பான கேள்விகள், பாடல் வரி தொடர்பான கேள்விகள், இது போன்ற கேள்விகள் வந்து தொடர்ந்து கேட்கப்படுகின்றது அப்படின்றது நமக்கு தெரிகிறது. இப்போ திறனாய்வு கேள்விகளை எடுத்துக்கிறோம் அப்படின்னா அது மேலை நாட்டு கோட்பாடு, மேலை நாட்டு கோட்பாடுலேருந்து அது அப்புறம் தான் தமிழுக்கு வருகிறது. தமிழில் நம்ம பொருத்தி பார்க்குறோம் அப்படின்றது நமக்கு தெரியுது. ஸோ இதை முதல்ல நம்ம வந்து மேலை நாட்டு கோட்பாடு அப்படின்றதுனால அதை வந்து அதில் இருக்கக்கூடிய என்னென்ன கோட்பாடுகள் இருக்குது, அழகியல் திறனாய்வு, ஒப்பியல் திறனாய்வு, என்னென்ன திறனாய்வுகள் இருக்கோ அதெல்லாம் அந்த திறனாய்வு அணுகுமுறையில் சிறந்தவை யார், இந்த மாதிரியெல்லாம் நம்ம பார்க்கணும். அப்புறம் தான் அப்போ தான் நமக்கு அந்த திறனாய்வு சம்மந்தப்பட்ட கேள்விகளுக்கு நம்ம வந்து தீர்க்கமாக சரியான ஒரு விடையை வந்து அளிக்க முடியும் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். திறனாய்வில் வந்து ஆழங்கால் பட்டவராக இருக்கக்கூடியவர்கள் யார் யார், தமிழில் வந்து ஆழங்கால் பட்டவர்களாக இருக்கக்கூடியவர் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கம், கைலாசபதி, கனக சபாபதி அவர்கள், இது போன்ற ஆசிரியர்களை வந்து நீங்கள் வந்து அடிக்கடி படித்து கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்குறாங்க. மு. வரதராசனார் இவர்களை பற்றியெல்லாம் கேள்விகள் திறனாய்வு என்ற அலகிலிருந்து தொடர்ந்து கேட்கப்பட்டு வருகின்ற தமிழும் பிற துறைகளும் என்ற அலகை எடுத்துக்கொள்ளும் போது அதில் வந்து இதழ் சார்ந்த கேள்விகள் அதிகம் கேட்கப்படுவதாக நான் சொல்லியிருந்தேன். இப்போ கூட கல்வி சார்ந்த இதழ்கள், உதய தாரகை நடைபெற்ற இடம், இந்த மாதிரி இதழ் சார்ந்த கேள்விகள், சார்ந்த கேள்விகளும் நமக்கு கேட்கப்பட்டுள்ளது அப்படின்றது தெரிகிறது. இந்த ஒரு சொல் வந்து இந்த மொழியிலிருந்து எம்மொழிக்கு கேட்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேள்விகள் நமக்கு வந்துகிட்டு இருக்கு. அது மாதிரி தான் போன முறை வந்து டிசம்பர் 2023 விக்கிபீடியா விக்கி என்ற சொல் அவை சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு கேட்டாங்க. இந்த மாதிரியான வினாக்கள் வந்து 10வது அலகுல கேட்கப்படுகிறது அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா திரைப்படம் சார்ந்த கேள்விகள் வந்து 4-5 கேள்விகள் வந்து இதில் கேட்கப்பட்டிருக்கு, திரைப்படம் சார்ந்த கேள்விகள் மட்டுமே. ஸோ திரைப்படத்திற்கு இப்போ வந்து இந்த முறை வந்து அதிக கவனம் செலுத்திருக்காங்க அப்படின்றது தெரியுது. தமிழக வரலாறும் பண்பாடும் அப்படின்னு சொல்லக்கூடிய கே.கே. பிள்ளையுடைய புத்தகத்திலிருந்து நிறைய வினாக்கள் கேட்கப்பட்டதாக சொல்கிறாங்கம்மா. கிட்டத்தட்ட 7லிருந்து 8 வினாக்கள் வந்து கே.கே. பிள்ளை புத்தகத்தில் இருந்து மட்டுமே கேட்கப்பட்டதாக மாணவர்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. அந்த புத்தகத்திலிருந்து எவ்வளவு வினாக்கள் இடம்பெற்றிருக்குது முன்பும் இப்போ மட்டும் கிடையாது, முன்னாடியிலிருந்தே முதன்மையாக நான் கூறக்கூடிய ஒரு நூல் தமிழக வரலாறும் மக்களும் பண்பாடும் கே.கே. பிள்ளையுடைய புத்தகம் தான். இதை நீங்கள் முழுசாக யூஜிசி நெட்டுக்கு படிக்க இப்போ ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஆரம்பத்திலிருந்தே இந்த கே.கே. பிள்ளையுடைய வரலாறு வந்து நீங்கள் படிக்க தொடங்கினால் மட்டும்தான் உங்களால் வந்து இந்த கே.கே. பிள்ளை வந்து உங்கள் படித்து முடிக்க முடியும். ஏன்னா அவ்வளவு தரவுகளை வந்து அவர் கொடுத்திருக்கார்.
அது ஒவ்வொன்றையும் நுட்ப நுணுக்கமான முறையில் படித்தறிந்து கொள்வது அப்படின்றது ரொம்ப அவசியமானது அப்படின்னு நான் சொல்கிறேன். அடுத்ததாக மூவை அரவிந்தனுடைய உரையாசிரியர்கள் அப்படின்ற நூலிலிருந்தும் நமக்கு தொடர்ந்து வினாக்கள் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. தொடர் வினாக்கள் தொடர்ந்து போன முறையும் அதே மாதிரி தான் மூவை அரவிந்தனுடைய நன்னூல் உரையாசிரியர்கள் நிரல்படுத்துக, மூவை அரவிந்தனுடைய முறையாசிரியர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நூலிலிருந்து நிரல்படுத்துக கேள்விகள் அதிகமாக கேட்கப்படுகின்றன. நிரல்படுத்துக வினா மட்டும் கிடையாது, இது மாதிரி இவற்றுள் சரியானது வினா, பொறுத்துக வினாவும் கேட்கப்படுது. மூவை அரவிந்தன் உரையாசிரியர்கள் புத்தகத்தை ஒரு ஆரம்ப நிலையில் முதன்மை நிலையிலிருந்து படிக்கக்கூடிய ஒரு புத்தகம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. புத்தகம் இது யூஜிசி நெட்டுக்கு ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஒவ்வொரு புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க முடியாது. பொதுமையாக முதன்மையாக இருக்கக்கூடிய புத்தகங்கள் இவை இவை அப்படின்றத நாம் சுட்டி காட்ட முடியும். ஏன்னா தொடர்ந்து இந்த நூல்களில் இருந்து வினாக்கள் எடுக்கப்படுகின்றன என்பது நமக்கு புலனாகிறது. ஒவ்வொரு கேள்வியுமே நுட்ப நுணுக்க முறையில் அணுகி பாருங்க. ஒவ்வொரு கேள்வியுமே கடந்த ஆண்டு எப்படி கேட்டிருந்தார்களோ அதே அளவை ஒட்டித்தான் இப்படி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி அமைப்பில் இந்த மாதிரி கேள்விகள் இருக்கும், இப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்ற அதே அளவையில் தான் இந்த கேள்விகளும் அமைந்திருக்கிறது. கதாபாத்திரம் கேட்கறது, வரி கொடுத்து கேட்கறது, அப்புறம் அணிகளை பற்றி கேட்கறது, நமக்கு இலக்கண நூலான தொல்காப்பியத்திலிருந்து அதிகப்படியான வினாக்கள் வந்து அமைவது அப்படின்றது இயல்புக்குரிய விஷயமாயிடுச்சு யூஜிசி நெட்டை பொறுத்த வரைக்கும். அந்த தொல்காப்பியத்தை நம்ம முழுமையாக படிச்சிருப்போமா, நூற்பாக்களை முழுமையாக படிச்சிருப்போமா, இதை முதல்ல நம்ம பார்க்கணும். அதில் குறைந்தது பொருளதிகாரத்தில் நிரல்படுத்துக கேள்வி அதிகமாக அமைவதாக நான் வந்து தெரிவித்திருந்தேன். ஒவ்வொரு அலகிலும் ஒவ்வொரு பின்னணியிலிருந்து வினாக்கள் வந்து எழுப்பப்பட்டு இருக்கிறது, கேட்கப்பட்டு இருக்கிறது அப்படின்றது நமக்கு புலனாகிறது. இப்படித்தான் யூஜிசி நெட் தேர்வுக்கு வினாக்கள் வந்து எடுக்கப்படுகின்றன, கேட்கப்படுகின்றன அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அடுத்த கட்ட தேர்வு டிசம்பர் 2024க்கான தேர்வு இன்னும் கூடிய விரைவிலே வர இருக்கிறது. இந்த தவறுகளை எல்லாம் செய்யாமல் என்னென்ன தவறுகள் செய்தோமோ அதெல்லாம் திருத்தி கொண்டு அடுத்த தேர்வுக்கு தயார் செய்கின்ற அனைவருக்கும் இந்த காணொளி நல்ல விதத்தில் பயன் நல்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.